சகல குடும்பத்திற்கும் ஞாபகாரணராயிருக்கிற காரணராகிய கர்த்தருடைய நாமத்தை ஒரு மனமாய் உயர்த்த நாம் வந்திருக்கிறோம். பாகம் 7வது பாகம். தேவனாகிய கர்த்தர் 6வது பாகத்தில் பூமியின் பலனை குறித்து நம்மோடு பேசினார். 7வது பாகத்தில் அவன் புருஷனுக்கு மனைவி கொடுக்கும் பலனை குறித்தும் நாம் சிந்திக்க போகிறோம். கழிந்த ஆமென் 3வது பாகத்தில் மனைவிகளுக்கு அவன் குறித்த வார்த்தையை தேவன் சொன்னார். 7வது பாகத்தில் 7 என்று சொன்னால் பூரணத்தை குறிக்கிறது. பரிபூரணராகிய தேவன் நம்மை பூரண ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் மாற்ற விரும்புகிறார். முதலாவது நம் குடும்பத்தில் பூரண ஆசீர்வாதத்தை தேவன் அருள விரும்புகிறார். குடும்பமே ஆமென் ஸ்தோத்திரம் கலைந்தால், குடும்பம் குட்டிச்சோறானால் பின்ன புருஷர்கள் அவன் வாழ்க்கையில் என்ன சம்பாதித்தும் மன நிறைவோடு சமாதானத்தோடு அவர்களால் இருக்க முடியாது. என்ன சொல்லுவாங்க? பயங்கர மனக்குழப்பம், என் வீடு சரியில்லை, வீட்டுக்காரி சரியில்லை என்று. அப்போ இந்த சரியில்லாததை நாம் சரிபடுத்தி கொண்டால் நாம் சீரான வாழ்க்கை வாழவும் ஆமென் ஏதுவாய் இருக்கும். நாம் வாசிக்கப் போகிறோம், புருஷர்களுக்கு மனைவி கொடுக்கும் பலன் என்ன? நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 11-12 வசனத்தை குறித்து நாம் இங்கே வாசிக்க போகிறோம். அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், அவள் சம்பத்து குறையாது, அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் புருஷனுக்கு தீமையே அல்ல, ஆமென் நன்மையே செய்கிறாள். ஸ்தோத்திரம். எப்படி புருஷனுக்கு தீமையே அல்ல, புருஷனுக்கு நன்மையை செய்கிறாள். புருஷனுடைய இருதயம் மனைவியை நம்புமா? அப்போ புருஷனுடைய இருதயம் மனைவியை நம்பினா மனக்குழப்பமும் இல்லை, மனதயக்கமும் இல்லை. ஆமீன் குடும்ப கோடதிகளுக்கு நாம் போய் நிற்க வேண்டிய ஆமீன் தேவையும் வராது. இன்றைக்கு ஆமீன் ஸ்தோத்திர எண்ணிக்கையை பார்த்தா யாருக்கு தான் விவாகரத்து அதிகமாகிறது? கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்துவை சார்ந்தவர்களுக்கும் ஆமீன் தேவன வேதத்தை கையில் ஏந்தினவர்களுக்கும் வேதத்தை சுமக்கிறவர்களுக்கு தான் ஆமீன் அதிகமாக இருக்கிறது. ஆனபடியால் இப்படி அதிகமாகிற இந்த அனுபவத்தை குறைக்கவும் இந்த அனுபவத்திலிருந்து நாம் விலகிக்கொள்ள தேவன் விரும்புகிறார். ஆமீன். அப்படியானால் அவளுடைய புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும். அப்போ உங்கள் புருஷனுடைய இருதயம் முதலாவது உங்களை நம்பணும். ஆமீன். உங்களை அவன் நம்பினா நீங்கள் என்ன செய்தாலும் அவர் உங்கள்கிட்ட கணக்கு கேட்க மாட்டார். ஆமென். அவர் உங்களோட இடத்துல என்ன செய்ய மாட்டார்? ஒரு காரியத்தையும் குறித்து அவர் யோசிக்க மாட்டார். அப்படி என்று சொல்லி ஆமென் அநேக பெண்கள் புருஷர்களை வஞ்சித்ததும் ஏமாற்றினதும் எனக்கு தெரியும். ஆமென். நீங்கள் அப்படிப்பட்ட ஷோ காண்பித்து கொண்டு நாடகம் போட்டுக்கொண்டு புருஷர்களை நம்ப வைத்து நீங்கள் நம்பிக்கை துரோகம் பண்ணுவீர்களே ஆனால் உங்களுக்கும் அவர்களுக்கும் எஜமானனானவர் பரலோகத்தில் இருக்கிறார் என்றும், ஆமென், அவர் சகல செயல்பாடுகளுக்கேற்ற பிரதிபலன் அளிப்பார் என்பதையும் அறிந்து உங்கள் அந்தரங்க வாழ்க்கை, உங்கள் புருஷர்கள் தொலை தேசத்தில் போயிருக்கலாம், தூர தேசத்திலே போயிருக்கலாம், ஆமென், ராஜ்யங்களிலே அவர்கள் இருக்கலாம், பல நாட்கள் தங்கி அவர்கள் மீன் பிடித்து கொண்டிருக்கலாம், பல மாதங்கள் அவர்கள் தங்கி அவர்கள் கேரளாவிலே வேலைகள் எடுத்து நடத்துகிறவர்களாய் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் தேவனுக்கு நீங்கள் அஞ்சி, ஆமென், தேவனுக்கு பயந்து நடப்பது போல உங்கள் புருஷர்களுக்கும் அஞ்சி நீங்கள் பயந்து நடக்கும்போது, ஆமென், உங்கள் ஆமென் நிமித்தம் உங்கள் புருஷர்களுக்கு நன்மை உண்டாகும். பாருங்க, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அவர் தீமையை அல்ல நன்மையை செய்கிறார். அப்படி இப்போ ஆமென் யோசிங்க. ஸ்தோத்திரம். உங்க ஐயாமார்கிட்ட கேட்டால் தான் ஐயாமார் சொல்லுவாங்க, ஆமென், எனக்கு வந்த நாள்ல இருந்து நன்மை தான். ஆமென், எனக்கு வந்த நாள்ல இருந்து எனக்கு சந்தோஷம்தான். அநேக சகோதரர்கள் சொல்லுகிறதை நான் பார்த்திருக்கிறேன். ஆமென், இவ கிடைத்ததுனால நான் உயிரோடு இருக்கிறேன். ஒரு தகப்பனார் தன் மனைவியை குறித்து என்னிடத்துல சொன்னார், ஆமென் ஸ்தோத்திரம், ஆண்டவர் எனக்கு ஆமென் தந்ததினால்தான் நான் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறேன். ஆமென், நான் இன்றைக்கு இவ்வளவு சந்தோஷமாய் இருக்க காரணம் ஆமென் கர்த்தர் எனக்கு தந்த நல்ல ஈவாகிய இந்த மனைவியின் நிமித்தம். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது நீதிமொழிகளின் புஸ்தகத்தில், ஆமென், மனைவி கர்த்தர் அருளும் ஈவு என்று. அப்போ தேவன் அருளுகிற அந்த ஈவை குறித்து ஆமென் பெற்றுக்கொண்டவர்கள் சொல்லணும், ஆண்டவர் தந்த ஆமென் ஈவு. சில ஆமென் சகோதரியை குறித்து சில சகோதரர்கள் சொன்னாங்க, ஆண்டவர் எனக்கு தந்ததினால தான் ஆமென் நான் இவ்வளவு மனமகிழ்ச்சியாய் இருக்கிறேன் என்று. அப்படியானால் அவன் உங்களுடைய நடக்கை உங்கள் இருதயம் நம்பத்தக்கதாய் இருந்தால் நிச்சயமாய் உங்களுடையவர்கள் உங்களை குறித்து சாட்சி. அப்போ மனைவியை குறித்து புருஷன் சாட்சி கொடுக்க வேண்டும், புருஷனை குறித்து மனைவி சாட்சி கொடுக்க வேண்டும், பெற்றோர்களை குறித்து பிள்ளைகள் கொடுக்க வேண்டும், பிள்ளைகளை குறித்து பெற்றோர்கள் கொடுக்க வேண்டும். ஆமென். இப்படி கொடுக்கும்போது தேவநாமம் அதிலே விளங்கும். குடும்பத்திலே சமாதானம் ஆமென் நீடித்திருக்க தொடங்கும். குடும்பத்திலே சந்தோஷம் நிலை பெற்று இருக்க தொடங்கும். ஆமென். நாம் இங்க வாசிக்க போகிறோம் ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல, அப்பொழுது லேயாள் நான் என் வேலைக்காரியை என் புருஷனுக்கு கொடுத்த பலனை தேவன் எனக்கு தந்தார் என்று சொல்லி அவனுக்கு அவன் இசகார் என்று பெயரிட்டாள். அப்ப பாருங்க, மனைவி புருஷனை வேலைக்காரிக்கு கொடுக்கிறார். இன்னைக்கு இப்படிப்பட்ட தப்பு செய்யாதீங்க. அன்னைக்கு அப்படி சாராள் செய்தது நிமித்தம் ஆமென் ஸ்தோத்திரம் அனுபவித்த காரியம் நமக்கு தெரியும். ஆமென் கிருபையினால் ஆமென் ஸ்தோத்திரம் யாக்கோபின் மனைவியாகிய ஆமென் ஸ்தோத்திரம் ராகேல் செய்தது நிமித்தம் அனுபவித்தது நமக்கு தெரியும். ஆமென் ஸ்தோத்திரம் அன்னாள் செய்தது நிமித்தம் ஆமென் பெனின்னாள் கையிலிருந்து பெற்றுக்கொண்டது தெரியும். ஆமென் நாமும் இப்படிப்பட்ட தவறை செய்வோமே ஆனால் நமக்கும் அதற்கேற்ற ஆமென் ஸ்தோத்திரம் தீமையும் துக்கமும் வரும். நம் புருஷனாய் உங்கள் புருஷனாய் இருக்க முடியாது, அவர்கள் புருஷனாகவும் இருக்க அவன் கூடியது வரும். அவன் சாரா பிற்பாடு சொல்லுகிறாங்களே, அடிமை பெண்ணாகிய ஆகாரையும் பிள்ளையும் விட்டு விடுங்க. அவன் என் பிள்ளையோடு அவன் சுதந்திரவாளியா இருக்க வேண்டாம், என்னை போல அவளுக்கும் சம உரிமை கொடுக்க வேண்டாம். ஸ்தோத்திரம். அவன் இப்படிப்பட்ட அனுபவங்கள் நாம் செய்யும் போது அதற்கேற்ற அவன் பலனை அனுபவிக்க வேண்டியது வரும். அவன் விட்டு கொடுத்துட்டு தா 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 என்று சொல்லி கூப்பிட்டா தருவாங்களா? ஆமென் ஸ்தோத்திரம். புத்தீனமாய் நாம் சில காரியங்களை செய்து கொண்டு ஆமென் அவர்களை நாம் விட்டு கொடுத்து கொண்டு ஆமென் அது பரவாயில்லை, ஆமென் அவர்கள் போய் வரட்டும், அது நிமித்தம் எனக்கு பலன் உண்டாகும் என்று சொல்லி பலனுக்காக விட்டு கொடுக்கிற துணைவிகளே, உங்கள் புருஷர்களை ஆமென் விட்டு கொடுக்கிற அனுபவங்களை நிறுத்தி கொள்ளுங்கள். ஆமென். கர்த்தர் எந்த நிலையிலும் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர் என்பதை நீங்கள் அறிந்து கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் காலம் வரைக்கும் நீங்கள் பொறுத்திருங்கள். ஆமென். பொறுமை உள்ளவன் பூமியை சுதந்தரிப்பான். அப்ப இந்த பூமியில நாம் வாழும்போது பொறுமையோடு இருந்தால் அதனதின் காலத்தில் தேவன் அருளுகிற நல்ல ஈவுகளை, நல்ல நன்மைகளை நாம் சுதந்தரிப்பதற்கு ஏதுவாகும். ஆமென். நாம் சுதந்தரிப்பதற்கு முன்பதாய் ஆத்திரப்படுகிறோம், அவசரப்படுகிறோம். அதனால் நமக்கு அநேக வேதனைகளுக்கு ஆமென் சொந்தக்காரராகிறோம். ஆமென். நம்ம குடும்பத்தின் சமாதான கேடுக்கு நாம் சொந்தக்காரராகிறோம். நாம் வந்து என்ன சொல்கிறோம்? என் புருஷன் சரியில்லை, என் புருஷனுக்காய் ஜெபியுங்க, என் பிள்ளை சரியில்லை, என் பிள்ளைக்காக ஜெபியுங்க என்று சொல்லுகிறோம்.
முதலாவதாக நாம் நம்முடைய பலவீனங்களை புரிந்து கொண்டால் நம்முடைய புருஷர்கள் புருஷர்களாய் இருப்பாங்க, பிள்ளைகள் பிள்ளைகளாய் இருப்பாங்க. புருஷர்களை பார்த்து சொல்லுகிறேன், புருஷர்கள் புருஷர்களாய் இருந்தால் மனைவிகள் மனைவிகளாய் இருப்பாங்க. பெற்றோர்கள் பெற்றோர்களாய் இருந்தால் ஆமென் பிள்ளைகள் பிள்ளைகளாய் இருப்பாங்க. சபை ஆமென் ஊழியர் குடும்பம் ஊழியர் குடும்பமாய் இருந்தால் ஜனம் ஜனமாய் இருக்கும். ஜனம் ஜனமாய் இருந்தால் ஊழியர் குடும்பம் ஊழியர் குடும்பமாய் இருக்கும். இந்த ரகசியத்தையும் இந்த ஆழத்தை நாம் அறியாமல் ஆமென் எதையெல்லாம் பிதட்டுகிறோம், எதையெல்லாம் பதட்டுகிறோம். ஆமென் ஸ்தோத்திரம். வாயெடுத்த தொராத எப்போதும் பராதியும் எப்போதும் ஸ்தோத்திர அவச்சொல்லும் அவப்பேச்சுகளையும் பேசி பரியாசங்களையும் ஆமென் செய்து கொண்டிருக்கிற ஆமென் நமக்கு ஆவியானவர் ஒரு எச்சரிப்பை தருகிறார். இன்றைக்கு அவைகளை நிறுத்தி கொண்டு நாம் செய்ய வேண்டிய உத்தரவாதங்களை நாம் ஆமென் ஸ்தோத்திரம் செய்தாக வேண்டும். நாம் எடுக்க வேண்டியவைகளை எடுத்தாக வேண்டும். நாம் செய்ய வேண்டியவைகளை செய்தாக வேண்டும். நாம் தேவன் நமக்கு தந்தவைகளை ஆமென் விட்டு கொடுக்காமல் இருந்தால் நாம் கேடில்லாமல் இருப்போம். கேடுக்கு காரணம் விட்டு கொடுக்கிறது தான். விட்டு கொடுக்காமல் இருந்தால் நாம் கேடில்லாமல் இருப்பதற்கு ஏதுவாயிருக்கும். பாருங்கள், ஆதியாகம புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 2-3 ஆமென் ஸ்தோத்திரம். ஒரு மனைவி நிமித்தம் புருஷனுக்கு நன்மை வருகிறது. தேவன் இரவிலே அபிமெலேக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீ நிமித்தம் நீ சத்தாய், ஆமென் அவள் ஒருவனுடைய மனைவியாய் இருக்கிறாளே என்றார். இப்படி ஆமென் தேவன் சாராளோ ஆமென் நிமித்தம் ஆபிரகாமின் நிமித்தம் தேவன் அபிமெலேக்கோடு இடைப்பட்டது போல என் அன்பு சகோதரிகள், தாய்மார், ஆண்டிமார், தங்கச்சிகளின் நிமித்தம் சில அபிமெலேக்கோடு ஆண்டவர் இடைபடுவதற்காய் நான் அந்தரங்கமாய் செபிக்கிறேன். இப்படி இடைபடுவாரே ஆனால் பயப்படாதவன் பயப்படுவான். அவன் தேவையில்லாத ஒருவன் உன்னை பார்ப்பதற்கும் ஆமென் உன் பேரிலே அவன் இச்சிப்பதற்கும் ஏதுவில்லாமல் இருக்கும். இப்படிப்பட்ட ஏது இல்லாமல் இருப்பதற்காய் நான் உங்களுக்காய் தேவ சமூகத்தில் அந்தரங்கமாய் ஜெபிக்கிறேன், உபவசிக்கிறேன். ஆமென். வருகிற நீங்கள் ஒவ்வொரு பேரும் ஆமென் அவரவர்களுடைய மனைவியாய் இருப்பதற்கும் ஆமென் தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற புருஷர்களுக்கு மாத்திரம் நீங்கள் சொந்தக்காரர்களாய் இருப்பதற்கும் புருஷர்கள் ஆமென் மனைவிகளுக்கு மாத்திரம் சொந்த புருஷர்களாய் இருப்பதற்கும் அதற்காய் நான் ஜெபிக்கிறேன். ஆவியானவர் இன்றைக்கு அதை குறித்து தான் பேசிக் கொண்டிருக்கிறார்.
அதை குறித்துதான் ஆவியானவர் நம்மோடு ஆமென் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பார்த்தீங்களா? நீ செத்த சாகாத இருக்கணுமோ தொடாத, நீ பார்க்காத, நீ பேசாத, நீ இச்சிக்காத, நீ ரசிக்காத என்று சொல்லக்கூடிய அளவில் ஆமென் தேவன் செயல்பட அவர் வல்ல தேவனா அவர் இருக்கிறார். அவன் தேவன் அவ்வண்ணமாய் செயல்பட, தேவன் அவ்வண்ணமாய் கிரியை நடப்பிக்க வேண்டுமானால் நாம் இவ்வண்ணமாய் இருக்க வேண்டும். அங்கே ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை தன் சகோதரி என்று சொன்னதினாலே கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு ஆள் அனுப்பி சாராளை அழைப்பித்தான். பாருங்க, ஒரு பொய்யின் நிமித்தம் அபிமெலேக்குக்கு சொப்பனத்துல கலக்கம். சொப்பனத்துல தேவன் அவன் பேசுகிறார். இதனால நாம் பொய் சொன்னாலும் ஆண்டவர் பேசுவார், சொப்பனத்துல ஆண்டவர் இடைபடுவார் என்று இல்ல. சூழ்நிலை நமக்கு சூழ்நிலையை பார்த்து பொய் சொல்லாத. ஆமென். சூழ்நிலையை பார்க்கிற தேவன் நன்றாயிருக்கிறார். ஆபிரகாமின் நிமித்தம் சாராளுக்கு கேடில்லாமல் காத்தவர் நம் ஒவ்வொரு பேரின் நிமித்தம் மனைவிகளுக்கு கேடில்லாமல், மனைவிகளின் நிமித்தம் புருஷர்களுக்கு கேடில்லாமல் தேவன் காத்துக்கொள்ளுவாராக. தேவ கிருபை அவ்வண்ணம் கூட இருப்பதற்காய் ஒவ்வொரு பேரும் ஆண்கள் ஆண்களுமாய் பெண்கள் பெண்களுமாய் சேர்ந்து கைகளை சேர்த்து பிடித்து குடும்ப இந்த ஆலோசனைக்காய் ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம். நாங்கள் எங்கள் புருஷர்களுக்கு ஆண்டவரே, நாங்கள் எங்கள் மனைவிகளுக்கு ஆண்டவர் எல்லா விதத்திலும் ஆசீர்வாதமாய் மனமகிழ்ச்சியாய் நம்பத்தக்கவர்களாய் நாங்கள் ஒருமித்து குடும்பத்தின் ஆண்டவரே ஆசீர்வாத நன்மைகளை சுதந்தரிக்க உதவி செய்வீராக. தடைகள் தடசங்களை மாற்றுவீராக. தேவ கரம், தேவ ஆளுகை, தேவ பிரசன்னம் நன்மையாயிருப்பதாக. மகிமை தேவனுக்கு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.